கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 9ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். பிறவி குருடனுடைய கண்களை ஒருவன் திறந்தான் என்று உலகம் உண்டானது முதல் கேள்விப்பட்டதில்லையே. தேவஜனமே, இந்த அதிகாரம் துவங்கும் போது ஒரு பிறவி குருடனை பற்றித்தான் இந்த அதிகாரம் துவங்குகிறது. அவன் பிறக்கும் போதே குருடனாய் பிறந்ததினால் தாய் தகப்பனால் கைவிடப்பட்ட நிலையில் வழியோரத்தில் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். அப்படி அவன் பிச்சை கேட்கும் போது எத்தனை பேர் உதவினார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் இயேசு அந்த வழியாக நடந்து வரும்போது அவனை குறித்து சுற்றியுள்ளவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவரே, இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த தவறா அல்லது இவன் பெற்றோர்கள் செய்த தவறா என்று அவனை குறித்து ஏளனமாய் பேசுகிறார்கள். அந்த வார்த்தை அவனை எவ்வளவாய் பாதித்திருக்கும் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இது இவன் செய்த தவறும் அல்ல, இவனுடைய பெற்றோர் செய்த தவறும் அல்ல என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் அதே அதிகாரம் 6ஆம் வசனத்தையும் 7ஆம் வசனத்தையும் வாசிப்பீர்கள் என்றால், ஆண்டவர் தன்னுடைய உமிழ் நீரை கீழே துப்பி சேற்றை உண்டாக்கி அதை குருடனுடைய கண்களில் பூசி, நீ போய் சீலோவாம் என்கிற குளத்திலே கழுவு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவஜனமே, சுற்றி இருக்கிறவர்கள் பேசுகிறதற்கும் ஆண்டவர் செய்வதற்கும் சம்பந்தமே இல்லை. ஏனென்றால் சுற்றியுள்ளவர்கள் அவனை குறித்து கிட்டத்தட்ட தவறாய் பேசுகிறார்கள். இவன் என்ன பாவம் செய்தானோ இப்படி பிறந்து விட்டான் என்று பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஆண்டவர் நினைத்திருந்தால் அவன் கண்களை தொட்டு உடனே பார்வை அடைவாயாக என்று சொல்லி இருக்க முடியும். ஏனென்றால் வேதத்தில் அநேகரை ஆண்டவர் அப்படி குணமாக்கி இருக்கிறார். ஆனால் இவனுடைய விஷயத்தில் ஆண்டவர் அப்படி செய்யாமல் ஆண்டவர் பொறுமையாகத்தான் சில காரியங்களை செய்கிறார். தேவ ஜனமே, அந்த குருடனும் ஆண்டவரை துரிதப்படுத்தவில்லை. அவனும் ஆண்டவர் செய்வதை ஒருவேளை கேட்டுக் கொண்டிருந்திருப்பான் என்று நான் நம்புகிறேன். ஏனால் ஆண்டவர் உமிழ்நீரை துப்பி சேற்றை உண்டாக்கும் போது சுற்றி இருந்தவர்கள் ஆண்டவரே என்ன செய்கிறீர் என்று கேட்டிருப்பார்கள். அவனும் ஆண்டவர் ஏதோ செய்து கொண்டிருக்கிறார் என்று யோசித்துக் கொண்டிருப்பான். ஒருவேளை ஆண்டவர் நமக்குத்தான் நன்மை செய்ய போகிறாரா என்று கூட நினைத்திருக்க கூடும். அப்படி அந்த சேற்றை உண்டாக்கி அவன் கண்களில் தடவும் போது கூட ஒருவேளை நான் அந்த இடத்தில் இருந்தால் கேட்டிருப்பேன், ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை சொன்னாலே என் கண்கள் திறக்கப்படுமே, ஏன் இவ்வளவு பொறுமையாய் இடமாக்குகிறீர் என்று நான் கேட்டிருப்பேன். ஆனால் அந்த குருடன் ஆண்டவரை துரிதப்படுத்தாமல் பொறுமையாயிருந்தார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்று. அவன் கண்கள் தெரியாதவன் தான். அவன் போக வேண்டும் என்றால் யாருடைய உதவியாவது தேவைப்பட்டிருக்கும் தான். ஆனாலும் அவன் ஆண்டவரிடத்தில் எந்த கேள்வியும் கேட்காமல், ஆண்டவரை சீக்கிரமாய் என் கண்களை திறந்தருளும், பாருங்கள் நான் எந்த தவறும் செய்யவில்லை, ஆனால் சுற்றியுள்ளவர்கள் என்னை எப்படி பேசுகிறார்கள் பாரும் என்று புலம்பவில்லை. ஆண்டவரை துரிதப்படுத்தவில்லை. ஆண்டவரை சீக்கிரம் எனக்கு செய்யும் என்று ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. மாறாக எப்பொழுது ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுக்க வைத்திருக்கிறாரோ அந்த நேரத்தில் நடக்கட்டும் என்று காத்திருக்கிறவனாய் காணப்பட்டான். தேவ ஜனமே, இன்றைக்கும் சுற்றியுள்ளவர்கள் உங்களை ஏளனமாய் பேசலாம். இவன் இவ்வளவு ஜெபித்தும் இது நடக்கவில்லையே, இது இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா என்று உங்களை ஏளனமாய் பேசலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கும் நியாயத்தை சொல்லுவதை விட்டுவிட்டு ஆண்டவர் ஏதோ எனக்காக செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அன்றைக்கு அந்த குருடனுக்கு தெரியாது, ஆண்டவர் ஏதோ செய்கிறாரே, அது எனக்காகத்தான் செய்கிறாரா என்று கூட ஒருவேளை அவன் அறியாதிருந்திருக்கலாம். ஆனாலும் அவன் பொறுமையாயிருந்தான். ஆண்டவர் வந்திருக்கிறாரா, அப்பொழுது நிச்சயம் எனக்கு பார்வையை கொடுப்பார் என்ற விசுவாசம் ஒருவேளை இருந்திருக்கலாம். ஆண்டவர் அவருடைய நேரத்தில் சரியாய் ஆண்டவர் செய்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சில காரியத்தை செய்து கொண்டு தான் இருக்கிறார். ஒருவேளை அது உங்களுடைய கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒருவேளை அந்த ப்ராசஸ் ஸ்லோவாக இருப்பது போல் தெரியலாம். ஏனென்றால் அன்றைக்கு அந்த குருடனுக்கு அந்த ப்ராசஸ் ஸ்லோவாக தான் இருந்தது. எச்சிலை துப்பி சேற்றை உண்டாக்குவது என்பது எளிதான காரியம் அல்ல. தண்ணீரை ஊற்றி சேற்றை உண்டாக்குவது எளிதான காரியம். ஆனால் எச்சிலை எவ்வளவு துப்பி இருந்தால் அங்கு சேறு போல உண்டாயிருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்படி அதை சேற்றை உருவாக்கி பின்பு கண்களில் பூசி இப்படி அது வரைக்கும் அவன் பொறுமையாய் காத்திருந்தான். ஆண்டவரை செய்வதை சீக்கிரம் செய்யும் என்று ஒரு நாளும் ஆண்டவரை துரிதப்படுத்தவில்லை. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் சுற்றி இருக்கிறவர்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சில பிரச்சனைகளை, போராட்டங்களை பார்த்து இது இவர்கள் செய்த தவறா என்று கேட்கலாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தாமதங்களை பார்த்து என்ன தவறு செய்தார்களோ, இவர்களுக்கு இது நடக்கவே இல்லை, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். ஆனாலும் சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக ஒன்றை செய்து கொண்டு தான் இருக்கிறார். இப்பொழுது அது சுற்றி இருக்கிறவர்களுக்கு தெரியாது. ஆண்டவர் செய்கிற காரியம் மிகவும் பொறுமையாய் செய்வதை போல காணப்படலாம். ஆனால் அற்புதத்தை பெற்றுக்கொள்வது நிச்சயம். எப்படிப்பட்ட அற்புதம் தெரியுமா? இதுவரை உலகத்தில் உண்டாகாத ஒரு அற்புதம். பிறவி குருடனை அதுவரை ஆண்டவர் குணப்படுத்தினதில்லை. ஆனால் அந்த நாளில் செய்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் ஆண்டவருடைய நேரத்தை துரிதப்படுத்தாமல் அமைதியாய் காத்திருக்கும் போது, ஆண்டவர் ஏதோ உங்களுக்காக செய்து கொண்டு தான் இருக்கிறார் என்று நீங்கள் நம்பும் போது, இதுவரை மற்றவர்களுக்கு நடக்காத அற்புதத்தை ஆண்டவர் உங்களுக்கு நடத்தி காட்டுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.